வணக்கம் தலையணைக்கு அடியில் ஒரு பூண்டு பல் வைத்து உறங்குவதால் கிடைக்கும் நன்மைகள் தூக்கமின்மை என்பது இப்போது பெரும்பாலும் அனைவர் மத்தியிலும் அதிகரித்து வரும் பிரச்சனையாக இருக்கிறது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தூக்கமின்மை கோளாறினால் அவதிப்படாதவர்கள் இல்லை கடைசியாக நாம் குடும்பமாக சீக்கிரம் உறங்கிய நேரம் எப்போது என நீங்கள் யோசித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் பத்து வருடத்திற்கு முன் எட்டு மணிக்கு இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு விட்டு ஒன்பது மணிக்கு விளக்கை ஆஃப் செய்துவிட்டு தூங்கியதுதான் வழக்கமாக இருந்தது ஆனால் இன்று பல வீடுகளில் அம்மா அப்பா வீட்டிற்கு வருவதே எட்டு முதல் பத்து மணிக்குள் தான் போதாக்குறைக்கு ஸ்மார்ட் ஃபோன் ஸ்மார்ட் டிவிக்கள் வேறு தூக்கமின்மை இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு மொபைல் மற்றும் இணையத்தில் அதிகமாக நேரம் செலவிடுவது பொழுதுபோக்காக இருப்பினும் வேலையாக இருப்பினும் கணினி முன்பே அமர்ந்திருப்பது உறக்கத்தை வலுவாக கெடுக்கிறது இதற்கு கண்டிப்பாக தூக்க மாத்திரைகள் நிரந்தர பயனளிக்காது மனநல சீர்கேடு நல்ல உறக்கம் என்பது உங்கள் வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது உறக்கம் சீர்கெட்டு போனால் மனநலம் சீர்கெடும் மனநலம் பாதிப்பது உங்கள் வேலை உறவு என உங்கள் அன்றாட வாழ்க்கையின் எல்லா விஷயங்களிலும் பெரும் தாக்கத்தை உண்டாக்கும் பூண்டு இதற்கான நல்ல உறக்கத்தை பெறுவதற்கான தீர்வு உங்கள் சமையலறையிலேயே இருக்கிறது தினமும் உறங்கச் செல்வதற்கு முன்னர் உங்கள் தனே தலையணைக்கு கீழ் ஒரு பூண்டு பல்லை வைத்துவிட்டு உறங்குங்கள் தன்மை பூண்டின் லேசான உஷ்ணம் மற்றும் மூலிகை நறுமணம் மூளையின் செயல்பாட்டை ஊக்குவித்து தூக்கமின்மை கோளாறை சரிசெய்ய உதவுகிறது நன்மைகள் பூண்டு ஒரு சிறந்த மூலிகை உணவுப் பொருள் உங்கள் அன்றாட வாழ்வில் தினமும் சிறிதளவு பூண்டை சேர்த்து கொள்வது ஆரோக்கியத்தை மேலோங்க வைக்கும் பூண்டு சளித்தொல்லை தொல்லை தமணிகளில் ஏற்பட்டிருக்கும் தடைகள் அடைப்புக்கள் கல்லீரல் மற்றும் நோய் எதிர்ப்பு என பல நன்மைகள் புரிந்து உதவுகிறது நல்ல உறக்கம் நல்ல உறக்கம் தருவது மட்டுமின்றி முடி உதிர்தல் மற்றும் ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை கோளாறுகளுக்கு பூண்டு ஒரு சிறந்த நிவாரணியாக திகழ்கிறது மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி